ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வீட்டுக்கு தேர் திருவிழா அவங்க ஊரில், அதனால் வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேலே ஒரு 5:30 மணி இருக்கும். அந்த டைமில் தான் நான் போனேன். அப்போவே பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயில். அதான் சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். தேர் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி தெருவுக்கு வந்தது ஒரு நைட்டு ஒரு 8 மணி 7:30 மணி அளவில் தான் வந்துச்சு. தேர் வந்ததுனால பார்த்திங்கன்னா ஊரில் கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுதான் தேர். நான் தேர் வந்து ஃபுல்லாக முழுசாக எடுக்க முடியல. நான் புதுசாக வீடியோ எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேர் வந்து இழுத்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி நிறுத்தியிருந்தாங்க. அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே கோயிலுக்கு பக்கத்துலேயே கடையெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா வளையல், கிளிப்பு இதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டேன். சிக்கன் கிரேவி, சோறு, மீன் குழம்பு இதெல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா மஞ்சள் நீர் திருவிழா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் இருக்கல, வந்துட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம்லாம் சமைக்க டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு, கொஞ்சம் சோறு, சிக்கன் கிரேவி இது எல்லாமே கொஞ்சம் டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். என் தங்கச்சி ஊருக்கு பார்த்திங்கன்னா பஸ்ஸே கிடையாது. ஒரே ஒரு டவுன் பஸ்ஸு மட்டும் ஒரு 3 தடவை 4 தடவை வரும். அந்த பஸ்ஸை பிடிச்சி நம்ம ஊருக்கு வந்துட்டு திருப்பி போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா போதும் போதும்னு ஆகிடும். எனக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்போயாச்சும் வருஷத்தில் ஒரு நாளாவது ஒரு விசேஷ நாட்களில் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் யாராச்சும் பத்திரிக்கை வச்சாங்க அப்படின்னா வந்துட்டு போவேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.